සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். சிங்களத்துல முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்குது. அந்த விடயத்தை நான் ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனா நிறைய பேருக்கு அது புரியுது இல்ல. இந்த வீடியோல அதை புரிய வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தெளிவா பாருங்க. வினை சொற்கள் மாறுற விதம், இதை நீங்க புடிச்சுக்கிட்டாலே சிங்களம் கால்வாசி பேசின மாதிரி தான். அறவே தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனவே இந்த விஷயத்தை பாருங்க. எல்லாத்துக்கும் முதல்ல நாம தமிழை விலகிக் கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? உதாரணமா இப்படி எடுத்துக்கொள்ளுங்களேன். உதாரணமா நான் இந்த இடத்துல தம்பி என்று எழுதுறேன். விளங்கிட்டா? தம்பின்னு இருக்கு தானே, தம்பி. அதே மாதிரி அக்கா என்று எழுதுறேன். அக்கா, அக்கா. இப்ப இந்த தம்பி எதுக்குள்ள வரும் தெரியுமா? அவன்ன்றதுக்குள்ள வரும். விளங்கிட்டா? அவன் அப்படின்றதுக்குள்ள வரும். இது எதுக்குள்ள வரும்? அவள் என்றதுக்குள்ள வரும். அவள், ரைட், அவள்ன்றதுக்குள்ள வரும். அம்மா என்று சொல்றது அம்மா, அப்பா, மாமா எல்லாருமே வந்துட்டு அவர் என்றதுக்குள்ள வரும். சரியா? இப்ப பன்மையா வந்தால், பன்மையான விஷயங்கள் வந்தா நீங்கள், அவர்கள் அப்படின்னு வந்தா அவர்கள் என்று வந்து எடுத்துக்கொள்வோம். நாங்க அவர்கள், அவர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். இப்போ தமிழ்ல ஒரு வினைச்சொல், அதாவது தமிழ்ல ஒரு வாக்கியம் உருவாகும் போது, இப்ப உதாரணமா வினையடி எடுத்துக்கொள்வோம். இது குடி, விளங்கிட்டா? குடி பார், விளங்கிட்டா? குடி பார் சாப்பிடு, சாப்பிடு என்று இருக்குதானே. குடி பார் சாப்பிடு, இது வினையடி. அதாவது தமிழ்ல இருக்கக்கூடிய வினையில இருக்கக்கூடிய அடிச்சொல் தான் இது, குடி பார் சாப்பிடு. இப்போ இந்த குடி இருக்கு தானே. இப்ப உதாரணமா இப்படி வச்சுக்கொள்ளுங்களேன். ஒரு ஃபேன் இருக்குது, ஃபேன் இருக்குது. இப்போ இந்த ஃபேன் இருக்கு தானே, இந்த ஃபேன் தான் இது. இப்போ இதுக்கு நாங்க என்ன செய்யணும்? இந்த ஃபேனை பிளக்ல அடிக்கணும். விளையாட்டா? இந்த ஃபேன் என்ன செய்யணும்? சுத்தணும். சுத்துறதுக்கு என்ன செய்யணும்? நாங்க பிளக்ல அடிக்கணும். அப்ப அது செயற்படணும். அப்ப பிளக்ல அடிக்கிறதுக்கு யாருன்றது குறிக்கு. இப்ப இப்ப அவன் இருக்கு தானே, அவன் என்று சொன்னால் ஆண் என்று வரும். விளையாட்டா? அவன் என்று சொன்னால் ஆண் என்று வரும். அவள் என்று சொன்னால் ஆள் என்று வரும். ஆள் என்று வரும். சரியா? அவர் என்று சொன்னால் ஆர் என்று வரும். ஆர். சரியா? அவர்கள் என்று சொன்னா ஆர்கள் என்று வரும். ஆர்கள். ரைட். இப்போ என்னப்பா இப்படி வச்சிருக்கிறேன்னு தானே கேக்குறீங்க. சரி, நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப குடி சக பார் சக சாப்பிடு சக இந்த வந்துட்டு கிரன்றதை போடுறோம். கிர கிர என்றதை போட்டால் குடி சக கிர சக ஆண் குடிக்கிறான். விளங்கிட்டா? பார் சக கிர சக ஆள் பார்க்கிறாள், பார்க்கிறாள். விளங்கிட்டா? இந்த இந்த ராவும் இந்த ஆவன் அந்த ஒரு உயிர், ஒரு உயிர்மை எழுத்துக்கு பக்கத்துல ஒரு உயிரெழுத்து வராது தானே. அப்போ இந்த உயிரெழுத்துக்கு பதிலா தான் நாங்க அரவை போடுறோம். இந்த அரவை போட்டா இந்த ஆவண வெட்டுப்படும். இப்ப பாருங்க, பார்க்கிறாள் என்று வருதா? அந்த மாதிரி தான் தமிழ் உருவாகி இருக்குது. அப்ப சாப்பிடு சக கிர சக ஆர் சாப்பிடுகிறார். சாப்பிடு சக கிர சக ஆர்கள் சாப்பிடுகிறார்கள். தமிழ் இப்படித்தான் வந்திருக்குது. இதுல சிங்களம் படிக்கிறது எப்படின்னு சொன்னா, சிங்களத்துல நீங்க நன்றாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஆள் ஆண், ஆர், ஆர்கள் என்று இருக்கு தானே. இதுக்கு சிங்களத்துல என்ன தெரியுமா? வா வா வா. விளங்கிட்டா? வி ஏ போட்டுக்கொள்றேனே, வி ஏ போட்டுக்கொள்றேன். சரியா? இந்த வா தான் அது. வி டபுள் ஏ போட்டா வான்னு உச்சரிப்பீங்க. சரி, வா. சரியா? இந்த ஆண் என்றாலும் வாதான், ஆள் என்றாலும் வாதான், ஆறு என்றாலும் வாதான், ஆர்கள் என்றாலும் வாதான். சரி, இப்போ இந்த கிரை இருக்கு தானே, இந்த கிரை எதை குறிக்குதுன்னு சொன்னால் நன்றதை குறிக்குது. விளங்கிட்டா? என் ஏ ந, இது நய குறிக்குது. விளங்கிட்டா? இப்போ குடின்னு சொன்னால் போ, போ, பி ஓ. இப்ப போ ந வா என்று சொன்னா குடி கிர ஆண், குடிக்கிற ஆள், குடிக்கிற ஆர்கள், குடிக்கிற ஆய், குடிக்கிற ஏன், குடிக்கிறேன், குடிக்கிறார், குடிக்கிறாள், இப்படித்தான் இது வருது. விளங்கிட்டா? தெளிவா விளங்கிட்டா? அப்போ இன்னொரு சொல் எடுத்துக்கொண்டால் இப்ப சாப்பிடு இருக்குதானே, இந்த சாப்பிடுக்கு போ இல்ல, இந்த இடத்துல கா. விளங்கிட்டா? கா கா என்று சொன்னால் கே ஏ. இப்ப சாப்பிடு சக கிர சக ஆண் ஆள் ஆர்கள் ஆய் ஏன்ற மாதிரி வரும். விளங்கிட்டா? அப்ப சாப்பிடுகிறான் என்று சொல்ல போகல. இப்ப தம்பின்னு சொல்ல போகல என்னது? மல்லி. சரியா? மல்லி வந்தால் M A double L I மல்லி. மல்லி கனவா. தம்பி சாப்பிடுகிற இந்த ஆண் தான் இந்த வா, இந்த கிரதான் இந்த ந. விளங்கிட்டா? இப்ப அம்மான்னு எடுத்துக்கொண்டால் விளங்கிட்டா? அம்மான்னு எடுத்துக்கொண்டால் ஏ டபுள் எம் ஏ அம்மான்னு எடுத்துக்கொண்டால் அம்மா. இப்ப பாருக்குன்னு சொல்ற, பாருக்கு நாங்க சொல்றது பல. விளங்கிட்டா? பல, பலன்னு சொன்னா பார், பி ஏ எல் ஏ பல, பல. அம்மா பார், அம்மா பல, அம்மா பார், அம்மா பலன்னு, அம்மா பார்க்கிற, அம்மா பலன்னு, அம்மா பார்க்கிற, அம்மா பலன வா, அம்மா பார்க்கிறா ஆர், அம்மா பார்க்கிறார். இதுதான் கன்செப்ட். விளங்கிட்டா? இப்படித்தான் சிங்கள வினைச்சொல் அமையுது. இந்த விஷயத்தை விளங்கி கொண்டால் இப்ப நாங்க சொல்றோம் தானே குடிக்கிற நேரம். இப்ப குடிக்கிறேன்னு சொல்ல போகல போ, இந்த கூ குடிக்கு நாங்க வந்துட்டு போ தானே போட்டோம், போ போட்டோம். இந்த குடிக்கு நாங்க போட்டது போன்றதை போட்டோம். சரியா? போன்றதை போட்டோம். போ. இப்ப போ வந்துட்டு தானே. இப்ப அம்மா குடி, அம்மா அம்மா குடின்னு சொல்லும் போது அம்மா போ கொண்டு வந்திருக்குது. தம்பி குடின்னு சொல்லும் போது மல்லி போ கொண்டு வந்திருக்குது. அப்ப கிரைய போட்டா இந்த ந வந்துடும். அப்ப இந்த ந இதுக்குள்ள போட்டா என் ஏ போட்டுக்கணும் சொன்னா பொனு, அம்மா பொனு, அம்மா குடிக்கிற, அம்மா பொனு. இப்ப தெனைய போட்டுக்கொள்ளுங்க. விளங்கிட்டா? அம்மா பொன தென, தென டி ஹெச் ஏக்கு மேல ஒரு சின்ன கோடு, என் ஏ தென. தெனன்னு சொன்னா இடம். அம்மா பொன தென, அம்மா குடிக்கிற இடத்துக்கு, அம்மா பொன தென, அம்மா குடிக்கிற இடத்துக்கு, அம்மா பொன தென பலன்னு, அம்மா குடிக்கிற இடத்த பாருங்க. අම්මා බොන වෙලාව, වෙලාවன்னு சொன்ன நேரம். அப்ப பொன වෙලාව குடிக்கிற நேரம். மல்லி கன වෙලාව சாப்பிடு. இப்ப பொன சாப் இந்த கணன்னு சொன்னால் கா கா வந்து சாப்பிடுவ குறிக்குது, ந வந்து கிரைய குறிக்குது, இந்த ந வந்து கிரைய குறிக்குது. அப்ப தம்பி சாப்பிடுகிற, தம்பி சாப்பிடுகிற நேரம். அப்ப மல்லி கனவெலாவ, மல்லி சாப்பிடுகிற சாப்பாடு, மல்லி கன கேம. விளங்கிட்டா? அப்ப கனவா வந்தா இந்த ஆண் ஆள் ஆறுகள் வந்துரும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இப்போ இந்த நே இருக்குதானே, இந்த நேய்க்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன் நான் உங்களுக்கு, இன்னொரு விளக்கம் ஒண்ணு காட்டுறேன். சரியா? இப்போ இதெல்லாம் அழிச்சிட்டு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இப்போ உங்களுக்கு இது விளங்கிட்டு தானே? விளங்காட்டி இந்த விஷயத்தை மறுபடியும் திருப்பி பாருங்க. இப்போ நான் சிங்களத்துல உங்களுக்கு விளக்கத்தை விளங்க விளங்க விளங்கப்படுத்த போறேன். இப்போ உங்களுக்கு நான் இங்கிலீஷ்ல எழுதி கொடுக்குறேன், எல்லாருக்கும் விளங்குற மாதிரி. சரியா? கா ந வா. சரியா? கனவா, போ ந வா, பொனவா. டி ஹெச் இ தே ந வா, தெனவா. சரியா? இப்ப பலனவாவும் எழுதி கொள்ளுமே. ப ல ந வா, பலனவா. இப்போ உங்களுக்கு ரெட் கலர்ல ஒரு இது போட்டு காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, இந்த ரெட் கலர் பாக்ஸ் பாருங்க. இப்ப பாத்தீங்களா உங்களுக்கு விளங்குதா? இந்த ரோஸ் கலர் பாக்ஸ் பாருங்க. இப்ப இதுல எல்லாம் நான் வாவை மட்டும்தான் இந்த இடத்துல ரெட் கலர்ல போட்டிருக்கிறேன். சரியா? ரோஸ் கலர்ல, சாரி, இது கலர்னாலும் சில மக்கள் சண்டை பிடிக்கிற மக்கள் எல்லாம் இருக்குது. சரி, அடுத்தது இந்த நேய பாருங்க, நீல கலர்ல போட்டு வாரேன். சரியா? நே வந்து நீல கலர்ல போட்டு வாரேன். இப்ப நே நீல கலர்ல போட்டா முன்னுக்கு உள்ளதெல்லாம் வினையடி, இந்த வாரதெல்லாம் கிரை, இந்த வாரதெல்லாம் ஆண் ஆள் ஆறுகள், இந்த மாதிரி முடியுது. சரியா? இப்ப இந்த கிரை இருக்கு தானே, இது உம்ன்ற சவுண்டையும் கேட்கும். உதாரணமா இப்ப மல்லின்னு எடுத்துக்கொள்வோமே. மல்லி, மல்லின்னு சொன்னா தம்பி தானே, தம்பி அவனுக்குள்ளாம் வரும். அப்ப இந்த வா வந்து ஆணுன்னு முடியுது. விளங்கிச்சா? ஆணுன்னு முடியுது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்களேன், ஆணுன்றது முடியுது. அப்ப தம்பியை நாங்க போட்டா தம்பி வந்துட்டுது. இப்ப கா வந்து சாப்பிடு, சாப்பிடு, தம்பி சாப்பிடு. இந்த ந வந்து கிரை தானே, கிரை கிரைன்ற வருது. அப்ப தம்பி சாப்பிடுகிற ஆண் மல்லி கனவா. விளங்கிட்டா? மல்லி கா சாப்பிடு, ந கிர வா ஆண், கனவா சாப்பிடுகிற ஆண், கா ந சாப்பிடுகிற. இந்த ந வந்து உம்முண்டும் வரும். இப்ப சாப்பிடுவோட உம்மை சேர்த்தா சாப்பிடும் வரும். விளங்கிட்டா? சாப்பிடும். இப்ப நான் உங்களுக்கு ஆஹ் நேரத்தை போட்டுக்கொள்வோம். நேரம், நேரம். சரியா? நேரம் போட்டுக்கொள்வோம். இப்ப தம்பி சாப்பிடும் நேரம், தம்பி சாப்பிடுகிற நேரம், ரெண்டும் ஒண்டா இல்லையா? ரெண்டும் ஒரே அர்த்தம் தருது. தம்பி சாப்பிடுகிற நேரம், தம்பி சாப்பிடும் நேரம், ரெண்டும் ஒண்ணுதான் குறிக்குது. இப்போ இந்த சாப்பிடும் வருதுதானே, இந்த இம்முன்னு வருதானே, அப்ப இம் வந்தாலும் இந்த நே வரும், கிராண்டு வந்தாலும் நே வரும். அப்போ இம்மும் கிரையும் நேன்றது நல்லா புரிஞ்சு கொள்ளணும். விலங்கல்லண்டா திரும்ப திரும்ப பாருங்க. இதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு இன்னும் விளங்கணும்ன்றதுக்காக. சரியா? தம்பி சாப்பிடுகிற நேரம் மல்லி கனவெலாவ, தம்பி சாப்பிடுகிற சாப்பிடும் நேரம் மல்லி கனவெலாவ, அவ்வளவுதான். விளங்கிட்டா? வெலா ஒரு பக்கம் வந்திருக்குது. இப்ப இந்த ஆண் வரல, அப்போ இந்த வா வந்துச்சுன்னு சொன்னா, இப்ப கனவா வந்தால் சாப்பிடுகிறான் நேரம் வந்துடும், சாப்பிடுகிறான் நேரம் அப்படின்னு வந்துடும். விளங்கிட்டா? அதனால இந்த ஆண் வரப்படாதுன்னு சொன்னா இந்த வா வரவே கூடாது. விளங்கிட்டா? அதை நன்றாக விளங்கிக்கலாம். அப்ப மல்லி கனவேலாவன்னு சொன்னா தம்பி சாப்பிடுகிற நேரம். இப்ப கொட்டை என்று ஒன்று இருக்குது. விளங்கிச்சா? என்னது? கொட்டை, கே ஓ டி ஏ, கொட்டை. இந்த கொட்டை என்றது எது தெரியுமா? போது என்று அர்த்தம். விளங்கிட்டா? இப்போ இப்ப பொனன்னு சொன்னா குடிக்கிற, குடிக்கும், ரெண்டாயிரம் வந்துருக்கு தானே. மல்லி பொன கோட்டை தம்பி குடிக்கும் போது, இந்த கோட்டை வந்தா போது, குடிக்கும் கும், இந்த உம் தான் இந்த என்ன நான் சொன்னேன் தானே. சாப்பிடு கா, சாப்பிடுகிற கண, சாப்பிடும் கண, விளங்கிட்டா? வாதான் இந்த ஆண்டு வந்திருக்குது, விளங்கிட்டா? நன்றாக விளங்கி விளங்கி கொள்ளணும். அப்ப மல்லி கண கோட்டைன்னு சொன்னா தம்பி சாப்பிடும் போது, மல்லி பொன கொட்டை தம்பி குடிக்கும் போது, மல்லி தின கொட்டை தம்பி கொடுக்கும் போது, மல்லி பலன கொட்டை தம்பி பார்க்கும் போது, தம்பி பார்க்கிற போது, தம்பி கொடுக்கும் போது, கொடுக்கிற போது, இந்த மாதிரி எல்லாம் மாறி மாறி வரும். சரி, இந்த நான் இப்போ உங்களுக்கு இப்ப சொல்லி தந்த இந்த வாவும் இந்த நேவும் நன்றாக புரிஞ்சுதா அப்படின்றத கட்டாயமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி விளங்கிச்சுன்னு சொன்னா இதனுடைய அடுத்த தொடரை தெளிவான முறையில் நான் கொண்டு வருவேன். இந்த இதெல்லாம் இந்த வாவெல்லாம் வெட்டிட்டு என்னென்ன விஷயங்களை போட்டா எப்படி எப்படி எல்லாம் மாறும், இந்த நேவை வெட்டிட்டு இந்த போவோட என்னென்ன விஷயம் என்னென்ன விஷயத்தெல்லாம் சேர்த்தா எப்படி எப்படி எல்லாம் அதில் அர்த்தங்கள் தரும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லி தருவேன். இப்போ இதுல கனவா பொனவா தினவா பலனவா இது மூண்டையும் தான் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இதுல வச்சிருக்கிறேன். மற்ற விஷயங்களை உங்களுக்கு இதை நீங்க புரிஞ்சு கொண்டீங்கண்டா எல்லா வினைச்சொல்லையும் தெளிவான முறையில மாத்தலாம், விளங்கிட்டா? அதனால இதை புரிஞ்சு கொள்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி புரியல அப்படின்னு சொன்னா நம்மளோட கிளாஸ் இருக்கு, கிளாஸ்ல ஜாயின் பண்ணி நீங்க என்ன செய்யலாம், அதை தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா எனக்கு கால் பண்ணி தெரிஞ்சு கொள்ளலாம். சரியா? கால் பண்ணேன்னு சொன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு கால் பண்ணினா நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், நிறைய கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளால என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. எனவே நீங்க மெசேஜ் போட்டீங்களா இருந்தா நிச்சயமா நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். சரியா? சிங்களத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா இதன் மூலமா நிறைய பேர் பயன்பெறுவாங்க. ஒரு வியாபாரிக்கு தமிழ் ஏரியாக்குள்ள மட்டும்தான், தமிழ் பேசக்கூடிய ஏரியாக்குள்ள மட்டும்தான் வியாபாரம் பண்ண முடியும். ஒரு மொழி தெரிஞ்சிருந்தால், சிங்கள மொழி தெரிஞ்சிருந்தால் சிங்களவர்களோடும் என்ன செய்யலாம், வியாபாரத்தை செய்யலாம். நாங்க ஒரு ட்ரிப் போறோம், ஒரு எங்கேயாவது ஒரு சுற்றுப்பிரயாணம் போறோம், அந்த சந்தர்ப்பத்துல நமக்கு எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால், ஏதாவது ஒரு தேவைகள் ஏற்பட்டால், சிங்கள ஏரியாக்குள்ள போற வாகனங்கள் உடைஞ்சு போனால் அந்த சந்தர்ப்பத்துல அந்த மக்களோட கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சிங்களம் தெளிவாக தெரிஞ்சிருந்தா நமக்கு நிறைய விஷயங்களை சாதிச்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இங்க படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்மார்களாக இருக்கலாம், அரசு ஊழியர்களாக இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் தேவைன்னு சொன்னா சிங்கள ஏரியாக்குள்ள டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு சொன்னா அந்த சந்தர்ப்பத்துல அந்த மக்களோட பேசுறதுக்கு ஸ்போக்கன் சிங்கள கட்டாயமா தெரிஞ்சிருக்கணும். அதற்காகத்தான் இந்த மொழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இது ஒரு சர்வீஸா செய்கிறேன். இதை மதிக்கிறவங்க எல்லாம் நிச்சயமாக இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. இது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்க எல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. இதே போல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை தெளிவான முறையில கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுத்தாங்க. மற்றும் ஒரு காலில் சந்திக்கிறேன். பாய்.